பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு என்னம்மா பிள்ளை எங்க இருக்கா என்ன செய்தான் முடிக்க முடிக்கணுமா கால் விழு கல்யாணம் முடிக்கக்கூடிய தகுதி உன் வாங்கிட்ட இருக்கா உட்கார் கண்ண நான் அவனை கொஞ்சம் பார்க்கட்டும் நிறைய பொய் சொல்லுதானே ஒருட்டுருட்டு நிறைய வச்சிருக்காங்க கையில் கால் வா ரொம்ப விடவா கேட்டேன் பொய் பேசாத மனிதன் உலகத்தில் இருக்கானா இருக்கானா பொய் பேசாத மனிதனே கிடையாது உன் மகனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே கல்யாணம் நடக்க வேண்டியது ஆனால் சில மனிதர்களுடைய இடைஞ்சலால் அந்த திருமணம் நடக்கலை இந்த தை மாதத்தில் அவனுக்கு திருமணம் கூடிடும் கல்யாண சமயத்திறாக ரெண்டு வரும் என் காலில் வந்து விழுவாங்க பிள்ளை வரம் கொடுப்பேன் கருப்புசாமி பிறப்பான் இருந்தா புண்ணியமாக இரு பக்கத்தில் வா வந்து வரத்தை வாங்கிட்டேன் இரு போயிட்டு வா சாப்பிடாம போயிடாத சந்தோஷமாக இரு வழக்கு யாருக்கும் இருக்காமல யாருக்கும் இருக்குது வழக்கு என்ன விளக்கு சரி என்ன வழக்கு என்ன விளக்கு என்ன வழக்கு ஆ என்னக்கா க கோட்டில் வழக்கு இருக்கா என்ன விஷயம்மா ட்ரைவல்ஸ் விஷயமா கால் ஒன்று வா நீங்கள் மண் அவள் பொண்ணு இருக்க வேண்டும் கண்ணு நல்ல காலில் விடல நீ விழுந்ததில் உண்மைதான் தான் சாமிட்ட உன் மரத்தை கொடுக்குறியா நான் ஏமாற மாட்டேன் மட்டும் தெரிஞ்சுக்கா நீ டைவெழுத்து கட்டாயம் வேண்டிருமா அவள் கொடுக்க மாட்டேக்கா ஒரு பதினஞ்சு லட்சம் கையில் கொடுக்க வாய்ப்பு இருக்கா சும்மா எவ்வளவு விட்டுருன்னு இன்னைக்கியோ பணம் பணம் கொடுக்கறதுக்கு வரிச்சு போய் வாழை கூப்பிட்டீங்க மனசார கூப்பிடுற நீங்கள் கால் ஒன்று யார்கிட்ட போய் சொல்கிற இல்லையா சரியாதப்பா தப்பா மெயின்டெனன்ஸு கேசிட முடியாது டைவர்ஸ் கேசு செட்டில்மெண்ட் கொடுத்து தான் ஆகணும் வேற வழி கிடையாது இருபத்தஞ்சு லட்சம் ரூபா காப்பான் பத்துலேருந்து பதினஞ்சு கூட முடித்து வழியாக்குதேன் அதை நீ மறுத்தனா உன் மகன் கிழவன் ஆன தான் அந்த டைவழிச்சு முடியும் என்ன பிற பருவத்தே பயிர் செய் பணத்தை பெரிதன்று கருதாதே முடித்து வெற்றி உடைவார்கள் வாய் அவனை இங்கே கூப்பிட்டுவா நான் அவனை நாலு அடி கொடுக்குறேன் சரியாயிருவான் அப்போ அடுத்து பேசுவோம் மண்ணு கால் வந்து வாப்பா ஏக்கா அவத்திரப்பட்டு போயிடாத சாப்பாடை முடிக்காம போயிடாத இது உண்மையான பத்திரம் இல்லையாமலா அப்படி இன்னொரு பத்திரம் யார் வச்சிருக்கா அது உண்மையான பத்திரமா அது போலி பத்திரம் ஆனால் இதுதான் உண்மையான பத்திரம்னு நீர் சொல்லுதையே தவிர அவங்க சொல்லலை ஆமாம் அவங்க சொல்லுவது தான் ரெண்டு தீர்ப்பு அப்படி நீ நினைக்கிற ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பட்டா எண்ணே மூணு எண்கள் இருக்குத மூணு பட்டாவில் வித்தியாசமான நம்பர் இருக்கப்பா கண்டு முடி நான் பார்க்கட்டும் கொஞ்சம் உனக்கு பணத்தை கொடுத்து உன்னை விளக்கத்துக்கு பார்க்குறாங்க இந்த இடம் உனக்கு கிடைக்க விடக்கூடாது எதையாவது பணத்தை கொடுத்து அமைக்க ஆளை வெளியே தெளிணும்னு நினைக்கிறாங்க பணம் வேணுமா வீடு வேணுமா இடம் வேணுமா இடம் வேணும் சாமி பாத்திர வை வா பக்கத்தில் அது அங்கேயும் இருக்கட்டும் எடுத்துடாத உனக்கு வேறு இருக்கா வீட்டில் இது வேற இருக்கா மூன்றைக்கு என்னையை பார்த்துப்பா முடிச்சு தரேன் கேட்டோம் கருபசாமிக்கு கருபசாமிக்கு நல்ல வார்த்தை பெங்களூர் எல்லை பெங்களூர் காலம் கர்நாடக பகுதியில் வீக்கோட்டைன்னு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆள் வந்திருக்காரா வீக்கோட்டை எங்க இருக்காரு அங்க நெல்லுப்பானி காலன்ட்டு வரலாம் நெஞ்சிருக்கும் பறைக்கும் நினைவிருக்கும் அந்த நினைவி நினை அவர் முகம் என்ன வேணும் மனைவி எங்க இருக்கா வா மூணு வருஷத்துக்கு முன்னாலே தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் நஷ்டமும் ஏற்பட்டுருச்சு இதனால வீட்டுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்லி உன்னை பங்கப்படுத்தி வேதனைப்படுத்திட்டாங்க இதில் பிரிவான பிரச்சனைகள் நம்மளை தொற்றுமோ அப்படிங்கிற ஒரு உள்ள பயமே உனக்கு வந்துருச்சு அதனால் இப்போ உன் பொருளாதார பிரச்சனையும் தீர்க்கணும் குடும்பத்தையும் ஒற்றுமையாக்கி வாழ வைக்கணும் நான் ஒரு தொழில் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு ஒரு மைண்டில் ஒரு பிளான் வச்சுருக்கேன் அதுக்கு ஒரு தெளிவை கொடுக்கணும் வேறு என்ன வேணும் பிள்ளைங்களுக்கு நல்ல வழி காட்டினா போதுமா சொன்னால் வருத்தப்படுவியா ஒன்றை மீறி ஒரு பிள்ளை வாழும் உன்னை மீறி ஒரு பிள்ளை வாழ புறப்படும் அந்த பிள்ளையினுடைய மனதை அடக்கி தெளிவு முடிந்தால் போதுமா கால் வந்துட்டுவான் பூமாரைப்பும் போடக்கூடாதுங்க நிப்பாட்டுங்க ஆ வெயிட் பண்ணுங்க அம்மா வெயிட் பண்ணுங்க அவங்க உட்கார் நிற்க முடியலன்னா ஒரு ஓரமாக போய் நல்ல நிம்மதியாக உட்காருங்க புரியுதா அந்த மனதில் மாற்றி தெளிவு பண்ணி நீ நினைக்கிறது மாதிரி படித்து வெற்றி அடைவான் உத்தியோகமும் பெறுவான் சந்தோஷம் அடையலாம் இந்தாப்பா செல்வாக்கா ஜூன் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே நான் முடிச்சு தந்துடுவேன் அதுவரை நீ முயற்சி பண்ணா போயிட்டு போயிட்டு திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே இருப்பேன் இப்படி இப்படி தைரியமாக பாரு அசத்து நீக்கோட்டை ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்கள் மனசு தான் தெரியில்லை மனசு தான் சரியில்லை வீட்டுக்குள்ளே ஒன்றும் இல்லை சோறு ஒன்றும் செய்யலை மண்ணும் சோறும் நல்லா இருக்குது மனித மண்டையும் மண்ணும் தான் மனசும் தான் நல்லா இல்லை எல்லாம் செம்மையாக்கிடுவேன் தைரியமாக இருக்கலாம் பிரிந்து போன உயிரை பற்றி மனம் பேதளிப்பு அடுத்து இடம் துவந்தமா வீடு துவந்தமா மனதில் ஒரு குழப்பம் அடுத்து உள்ள பிள்ளைக்கு நல்வாழ்வை காட்டணுங்கிற ஒரு ஏ வேதனையும் துயர ஆலயம் இருக்கு இவங்களாம் வெற்றி ஆக்கி தந்தா போதும்லானா வேற என்ன வேணும் எங்க இருக்காங்க வரலாம்ப்பா நீ நினைக்கிறது மாதிரி அவங்களுக்கு ஆரோக்கியமும் நல்ல மனதும் தோன்றும் வெற்றி அடைஞ்சு நிம்மதியாக இருப்பேன் கவலைப்படாத இருந்தால் ஜெயிச்சு வா சாப்பிட்டு போனோம் கர்பதாமிக்கு அப்படியா ஆ தொழிலை கடனை பற்றி கேட்க வந்தது யாரு வாப்பா மரியம்மா இரும்பு எங்கே இருக்கு இரும்பு இரும்பு புரியல புரியலை உடம்புல எல்லா பகுதியும் நல்லா இருக்கா கை கால் அவர் என்ன பேசுறாங்க உங்களுக்கு தெரியுமா இப்பவும் அவர் புரியல பொறுமையா இரு பொறுமையா இருப்பா கண்டம் யாரோ மந்திரம் பண்ணி இருக்கிறாங்க அதில் ஒரு தேவதை உன் தலையில் ஏறி இருக்கு அதனால் உன்னுடைய வாழ்க்கையும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சு என்கிட்ட பேச வந்திருக்க உண்மைதானே நடந்தது உண்மைதான் அதை நீக்கி வெளியாகி தந்தா போதுமா கால் அனுப்புவா கையில் என்ன இருக்கு வரலாம் குழம்பாம பதினஞ்சு நாள் கழித்து என்னையும் வந்து பாரு ஜெயிச்சு தரேன் வெற்றியா இருக்கலாம் போகலாம் வந்துரும் கால் வந்துட்டாப்பா முருகா சர்க்குருநாதா சரணம் சரணம் என்னப்பா வேணும் நல்ல இடத்துல கட் பண்ணி கொடுத்தா போதுமா மூன்றரை மணிக்கு என்னைய பாரு முடிச்சு தாரேன் அதெல்லாம் நான் வேணே இருந்து வெற்றி ஆக்கிடுவேன் இன்னைக்கு கவலைப்பட வேண்டாம் முதல்ல இந்த மனம் சம்பந்தமான விஷயத்தை வெற்றியாக்குவோம் போயிட்டுவான் என்னடா வேணும் உனக்கு வெற்றி வேல் வெல்லும் கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா கருணை கடல் தெய்வமடா வரலாம் வாப்பா திருச்செந்தூர் முருகனை பார்த்தேப்பா எப்போ இந்த வருஷம் போகணும்னு சொன்னியா ஏன்னா அவற்றை கொடுத்த உத்தரவு என்னன்னா அடுத்து உடனே நான் பார்க்கும்போது செல்வந்தானா இருக்கணும் நான் படக்கூடாது மனவேதனையோடு இருக்கக்கூடாது அந்த வாக்கு நிறைவேறல ஒன்று அங்கே போக வைக்கல இதுதான் இயல்பு உன்னுடைய கடன் தீர்ந்து புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்க போகுது இரண்டு லாரிகள் வாங்கக்கூடிய பாக்கியம் உனக்கு உண்டு ஆனால் லாரிக்கும் உனக்கும் தொடர்பே இல்லையே கருப்பசாமி இப்படி சொல்லுதார அப்படின்னு நீ நினைக்கிற என்ன ரெண்டு லாரிகள் வாங்குவேன் தொழிலாக நடக்கும் வெற்றியாகி தருவேன் ஆனால் வைகாசி மாதம் வரை நீ பொறுமையாக இருந்து எல்லா செல்வத்தையும் பெறுவாய் நலமடைந்து என்னை காப்பப்பா அதிசயமா நடக்கொண்டாது போயிட்டு வாழிச்சோம் எங்கேயும் பார்த்தியா என்னாச்சு என்ன சொன்னாங்க ஆ கையை கையப்படி இல்லை ஒழுங்கா பிடிக்கலையே ஆ பிடிக்கிறது தான் கரெக்டு அடுத்து உனக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடைக்க போகுதுடா கால் விழுட்டுவான் பேசிடுவான் நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் பாட்டு என்ன படம் அந்தமான் காதலி இந்த பாட்டு யார் பாடினது ஜெயசுதாஸ் பாடினது யார் நடித்தது சிவாஜி அந்த சாரும் சுஜாதா மேடமும் நடித்தது பாட்டு எப்படி பாட்டு மனதுக்குள்ளேயே காதலித்ததை நினைத்து நினச்சி புறம்புற பாட்டு நல்லா இருக்குல்ல என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு நான் பாடுற பாட்டை உன் மனசுக்குள்ளே வச்சுக்கா புரியுதா புரியாமல் பேசுறியா நான் இப்போ பாடின பாட்டை உன் மனசுக்குள்ளே வச்சுக்கணும் உன் பிள்ளை பிஎஸ்சி நர்சிங்கும் படிப்பா பிஎஸ்சி படிச்சு படிச்சுடுவான் இந்தா படித்து வெட்டி ஆக்கி தரேன் வழியாக்குவேன் நல்லா இருக்கும் நான் பாடுற பாட்டை மறக்காமல் மனசில் வச்சுக்கா மூணு தரம் சொல்லியிருக்கேன் ஏன் எதுக்குன்னு அடுத்து என்னை பார்க்குவோ நீயே விளக்கம் சொல்லுவேன் நல்லதே நடக்கும் நானும் பாரு வணக்கம் அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா என்ன தொழில் பார்க்கிய அப்படியா ஒரு இடத்த வச்சிருக்கலாமா கொடுத்துடலாமா விவசாயத்தை என்னச்சு புரிய ஒன்று உரிமையேற்று போகக்கூடிய விதியின் நேரமும் வந்து இருக்குது அதனால தான் அந்த வார்த்தையை நான் கேட்டேன் புரியுதா இப்போதைக்கு நிறைய கடன்களும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்குது வெளியூருக்கு போய் பிழைக்கலாமா வயது அதுக்கு இல்லை அதுக்குரிய புகழும் இல்லை ஏன் நம்மளை எல்லாருக்கும் அடையாளம் தெரியும் மாற முடியாது இப்போ நடக்கிறது கிரகங்களால் தான் அந்த பிரச்சனை நடக்கு யார் மாறுபாடு செஞ்சாலும் எந்த குழப்பமும் நடக்கலை அப்படிங்கிற அவநம்பிக்கை தேவையும் இல்லை இப்போ உனக்கு தேவைப்பானோம் தந்தா போதும்ல கால் வந்துட்டு வரலாம் கண்ணிலே நீதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு இந்த வாழ்க்கையை பத்தி நான் நினைச்சு பார்த்தேன் தொடருமா தொடராதாங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்குது அதை இணைச்சி வாழ வச்சு தந்தா போதுமா அல்லது வேண்டாம்னு முடிக்கணுமா பொம்பளை பிள்ளைய எப்படிப்பா மன வைரஐக்கியமா பேசுத்த தைரியமா மாற்றிடுவோமா கால் ஒன்றுவா நெஞ்சிலே நினைவதற்கு அந்த வஞ்சகரை மறப்பதற்கு மறந்துடுவாங்க புதிய வாழ்க்கை கிடைக்கும் புரிதமாக இருந்து கொள் கர்மதாமிக்கு கருபசாமிக்கு பாசம் என்று வரலாம் புனிய ஓடி தர்மலிங்க ஐயாவுக்கு கைவந்த கலை என்ன வேணும் பக்கத்தில் வரலாம் கண்ணை முடிக்கா யார் நீங்கள் எங்கே வந்துருக்கீங்க கேட்டு பார்க்குறேன் அப்படியா ஓஹோ வலங்கை மாநகர் போயிருக்கீங்களா அந்த அம்மாவை போய் கும்பிட்டீங்களா கும்பட்டி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டு குடும்பம் வேதனைப்பட்டுச்சா உறவினர்களால் மிகவும் மனவேதனைப்பட்டு உறவியில் பிரிவுகளும் சண்டை சித்திரங்களும் நடந்துச்சா அதில் போலீஸெலாம் இடம்பெறக்கூடிய நிலைமைகள் வந்ததா கால் வந்துட்டு வாங்க இப்ப கடனை தீர்த்து நிறைந்த செல்வத்தை தாரேன் வருமானத்துக்கு நிறைவான வழியவும் தாரேன் சென்று வென்று செல்வாக்கா வா விழுப்புரம் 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 தொழில் பற்றி கேட்டு வந்தது யாரு வா என்னடா தொழிலே சரி நீ கால் வா இவன் இந்தியாவுக்குள்ளே வண்டி ஓட்ட போகிறான் நீ வெளிநாட்டுக்குள்ளே சேப்பிற வயித்தவலி இருக்கப்பின்ன அதை எப்படி நல்லா நல்லாயிருச்சா மெடிக்கல் சர்டிஃபிகேட் எதுவும் வாங்க வேண்டியிருக்குமா உள்ளே அழுத்தர் இருக்கு பார்த்தேன் இன்னொருத்தரும் கால் வினுட்டுவா அரவராமனுச்சா நீ வச்சிருக்க தொழில் இப்போ ஆறு மாதமாக மனநிலைகளுக்கு பாதிக்கப்பட்டு வேதனையாக இருக்குது சில வண்டிகளுக்கு நஷ்டமும் வேலைகளும் இழந்து போயிடுவோமா விட்டுருவோமா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது காரணம் யாரும் செய்வன வைக்கலை தேவையில்லாமல் நீ சிந்திக்க வேண்டாம் புரியுதா உன் உடம்பை ஆராய்ந்து பார்த்தேன் ஒரு பக்கத்து பின் விழாவு பக்கத்தில் வலியும் வயிற்று பக்கத்தில் கடுப்பு இருக்குது உனக்கு அது ஒன்றும் பாதிக்கக்கூடியதல்ல உன் தொழில் சொந்தமாக வந்த வலி புரியுதா இப்போதைக்கு கடன்கள் மரவேதனைகள் அதிகம் இதுலேருந்து தீர்த்து உன்னை செல்வமாக ஆக்குவது எப்படின்னு பார்க்குறேன் கண்ணை மூடி பார்ப்போம் அம்மா யாரு அங்காளம்மா எங்கடா இருக்கா அடே தம்பி அங்காள பரமேஸ்வரி எங்கே இருக்கு அவளை கொஞ்சம் கும்பிட்டுக்கா என்னையை பார்க்கவா மூன்று முறை வா முறைவா போய்ட்டு வா மூன்று முறை என்னையை பார்க்கவா மாற்ற பெட்ருவா வெளிநாட்டுக்காராவா முகம் வாங்குறதுக்குள்ளதா இந்தா ஐஸ்வர்யமாக வாடா பணம் தந்துருக்கேனே வந்துடும் சந்தோஷமாக இருடா போய்ட்டு வா தம்பி வா எல்லாரையும் பேச்சில் மடைக்கிறவியில் நீ என்ன அது உண்மையாக இருந்தானே பொய்யாக இருந்தானே இந்த இடத்துல அவன்கிட்ட பேச்சி அவனை சமாளிச்சமா அது போதும் அப்படின்னு பிளானோடு பேசுவேன் பாயிண்ட்டாக பேசுவேன் பாயிண்ட் பரமசுகமாக அவன் பேர் கால் வந்துட்டு வா

உனக்கு உள்ளவங்க பேர் உதவி செய்வாங்க இந்தா வெற்றியாக்கி வருவே பொன்பொருளோட வருவேன் நம்பிக்கையா சென்றுவா நல்லதை நடத்தினால் என் துணை என்னாலும் உனக்கு உண்டு அங்கேயும் போய் தீய வலிக்கு போனா உன்னை கை விட்டு நான் இந்தியாவுக்கு வந்துடுவேன் பெட்டுவான் என்ன செய்யணும் உனக்கு வலிக்கடா உடம்பா கால வா வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு என்னடா வேணும் எத்தனை லட்சம் வேணும் எத்தனை லட்சம் வேணும் எத்தனை லட்சப்பா வேணும் பின்ன எவங்ககிட்டயே கேட்டிருக்க முன்னே யார்கிட்ட கேட்டிருக்க சரி கண்ணமுடு முடு கருப்புசாமி பாசாயருவான் ஓகே இருந்தா உன் பையனை வெற்றி ஆக்கி தர அரசு உத்தியோகத்தில் உட்கார வைக்கேன் வெற்றி உண்டு செல்வம் கிடைக்கும் பாசாயிருவா போயிட்டு வா சந்தோஷமா வாசாயருவான்னு சொல்லிட்டேன் வேறையும் கிடச்சாச்சு சந்தோஷப்பட்டான் உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா விழுப்புரம் பகுதி உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார் தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார் என்ன தொழில் பார்க்க டூ வீலர் மெக்கானிக்கல் ஒழுங்கா பார்ப்பியா ஒரு நெட்டை காலத்து இன்னொரு நெட்டுக்கு போட்டுருவியா அப்படியா எத்தனை பிள்ளைகள் உனக்கு கண்ணம்பு அப்படியா ஒரு தொழில பார்த்தா ஒழுங்கா பார்க்கணும் வருமானத்துக்காக காலை தூக்கி வேற இடத்துல போடக்கூடாதுடா கால் ஒன்று வா முருகா வா இந்த பிரிவில் உனக்கு இந்த கடன் ஆடி முப்பது வரை இருக்குண்டா அதற்கடுத்து எதிர்பாராத வருமானங்கள் பெருகும் ஒரு இடம் ஒன்று அமையும் உன் கடனும் தீரும் இந்தா அதுவரை நஷ்டம் இல்லாமல் வண்டியை ஓட்டித்தாரேன் வருமானத்தை பெருக்கித்தாரேன் இருக்கும் மகனே கேட்டுவா பிள்ளையை பற்றி காக்க வந்தது யார் வாமா பாப்பா என்ன பாப்பா யாரை பற்றி கேட்கணுக்கா என்னாச்சு பிள்ளை மாமியாளுக்கே ஒரு சேதி மதிர்ச்சி நடந்த அமருவாதி பிள்ளைக்கு என்னாச்சு புரியல ஆனாலாம் கூடாது விளக்கத்தை சொல்ல என்னாச்சு யாரு பேர் என்னவர் கண்ணமுடு உன் பையன் இங்கே வரணும் அவனை குணமாக்கி நான் தரணும் வா சரியாக்கி தரேன் பக்கத்தில் வெற்றியாக்கி தரேன்